எல்லாருமே கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா நேரம் தான் ரொம்ப வேல்யூ. இன்னைக்கு நேரம் கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த சூழ்நிலையில ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் 10 மணி நேரம் வரைக்கும் செல்போன்ல வீணாக உட்கார்ந்து நேரத்தை போக்கி கொண்டிருக்கிற நிறைய மக்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு காரியம். அப்போ பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. காலையில் எழுந்த உடனே முதல் மணி நேரம் இயேசுவோடு பேசுவதற்கு, ஜெபிப்பதற்கு, வேதத்தை தியானிப்பதற்கு, நான் தேசத்துல நடக்கிற காரியத்திற்காக ஜெபிக்க, அப்புறம் உங்களுடைய சரீர ஆரோக்கியத்துக்காக ஒரு அரை மணி நேரம் நீங்க வாக் பண்ணலாம். உங்களுடைய சரீரத்தை நீங்க ஆரோக்கியமாய் வைத்துக்கொள்ள. அப்புறம் நீங்க ரெடியாகி உங்களுடைய வேலைக்கோ நீங்க படிக்கிற இடத்துக்கோ போக, பிஸ்னஸுக்கு போக ஆயத்தப்படுத்தி கொள்ளலாம். உணவுக்கான நேரம், ஓய்வுக்கான நேரம், விளையாட்டுக்கான நேரம், நேரத்தை பகுத்து கொண்டு நேரத்தை கரெக்டாக கடைபிடிக்க பழகுங்கள்.